நாளில் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒவ்வொரு ஜாதகத்தையும் akshayalagnapaddhati முறையில் ஆய்வு செய்ய போகிறோம். இந்த akshayalagnapaddhati முறையை எங்களுக்கு சொல்லித்தந்த உயர்திரு pothuvudaimoorthy அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறேன். இப்போது நீங்கள் வந்து டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து ஒரே ஒரு கேள்வி, உங்கள் பேர் கண்டிப்பாக வேணும், ஒரே ஒரு கேள்வி கேட்கணும். இதில் அந்த 5 விஷயத்தில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் நாங்கள் போட இயலாது. ரெண்டாவது, ஒரு சிலர் கேட்குறீங்க, வேலையை பற்றி சொல்லுங்கள், அப்புறம் திருமணத்தை பற்றி சொல்லுங்கள், எதிர்காலத்தை பற்றி சொல்லுங்கன்னு நிறைய கொஷினை கேட்குறீங்க. ஒன்றே ஒன்று கேளுங்க, ஆனால் ஒரு தடவை கேட்டால் போதும், கண்டிப்பாக நாங்கள் பதில் சொல்லுவோங்க. வாங்க ஜாதகத்தை ஆய்வு செய்யலாம். வாங்க ஜாதக ஆய்வுக்கு போகலாம். இது வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஜாதகம். இவங்க வந்து ஒரு பெண் ஜாதகிங்க. 20/8/1998 பிறந்திருக்கிறாங்க. 5:57 AM ராமநாதபுரத்தில் பிறந்திருக்கிறாங்க. இவங்க கேள்வி என்னன்னா, UPSC EXAM எழுதிட்டுருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு வயசை பாருங்கள், ஒரு 2, ஒரு 24, 26 வயசு. ஸோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு இவங்க வந்து மேற்கொண்டு UPSC EXAM எழுதுகிறாங்க, வெற்றி பெறுவேனா, அதுக்கப்புறம் திருமண நிலையை பற்றி சொல்லுங்கன்னு 2 கேள்வி கேட்டிருக்காங்க. இவங்களுடைய ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது சனி பகவான் மேஷத்தில், கடகத்தில் சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன், புதன், சூரியன் ராகு, கேது பகவான் கும்பத்தில், குரு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். ஜென்ம லக்னம், பிறப்பு லக்னம் என்பது கடக லக்னமாக வருகிறது. இப்பொழுது வயதின் லக்னம் 26 வயசு ஆகுது இல்லையா? வயதின் லக்னம் ஏஎல்பி லக்னம், துலா லக்னம். இது எப்போ ஆரம்பிச்சது? 7/9/2018 இருந்து 7/9/2028 வரைக்கும் இந்த 10 ஆண்டு காலம் இந்த ஏஎல்பி லக்னம் இயங்கும். இந்த லக்னாதிபதி போய் 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். பாருங்க, ஒரு பெண் ஜாதகி லக்னாதிபதி போய் 10ஆம் இடத்துல உட்காந்துருக்காருன்னு சொன்னால் இவங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வந்து உத்தியோகத்தை பற்றி தான் சிந்தனை, அதனுடைய ப்ரிப்பரேஷன் அதை பற்றியே தான் சிந்தனை இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி 10ஆம் இடத்துல அழுத்தத்தில் இருக்காங்க. படிக்கணும் படிக்கணும், செயல்படணும் அப்படின்னு ஒரு அழுத்தம், அவஸ்தை அப்படின்னு 10ஆம் இடம் அழுத்தத்தை தரக்கூடிய இடம். சரி, இப்போ இவங்களுக்கு இதில் என்ன நட்சத்திரம் போகுது? சித்திரை முடிஞ்சு செவ்வாய், அதாவது சித்திரை சேர்ந்து செவ்வாய் நட்சத்திரம், சித்திரை அதாவது முடிஞ்சு சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் போயிட்டுருக்கு.
இந்த சுவாதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். லக்னாதிபதி நல்ல நிலை, ராகு பகவான் நல்ல நிலை. இப்போ படிப்பு அப்படின்னும் பொழுது இவங்க UPSC படிப்புனா UPSC EXAM எழுதுகிறாங்க, முயற்சி பண்ணணும். முயற்சி ஸ்தானம் தான் இவங்களுக்கு. இந்த முயற்சி அப்படின்னா 3ஆம் இடம். இந்த 3ஆம் இடத்து அதிபதி எங்கே இருக்கிறார் போய் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போது இவங்களுடைய முயற்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே நட்சத்திர புள்ளி அப்படின்னும் போது இங்கேயும் வந்து என்ன அப்படின்னாக்கா மகம் பூரம் இயங்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முயற்சி ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து ஏஎல்பிக்கு 10ல் இருக்கார். அதாவது இந்த 3ஆம் இடத்துக்கு, அதாவது 10ஆம் இடம் அப்படின்னும் பொழுது ஏஎல்பிக்கு 10ன்னும் போது முயற்சி இன்னும் எஃபோர்ட் இன்னும் போடணும், இன்னும் நிறைய முயற்சி தேவை அப்படின்னு நிலை இருக்குது. இதுக்கு அப்புறம் வந்து பூராடத்துக்கு அப்புறம் உத்திராட நட்சத்திரம் கடைசி பாதம் போகுங்க. இந்த உத்திராடத்தினுடைய சூரியன் இங்கே தான் இருக்கார். ஸோ அப்போ அப்படி இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஏஎல்பிக்கு 11 இருக்கிறதால இந்த காலகட்டம், அதாவது ஆஃப்டர் that இந்த 9/5/2025. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகம் மூலம் பூராடம் உத்திராடம். ஸோ அந்த உத்திராடம் முதல் பாதம் போகும்பொழுது அதனுடைய அதிபதி சூரியன் 11 ஏஎல்பிக்கு 11 இருக்கார், முயற்சி ஸ்தானாதிபதி. அப்போ இந்த முயற்சி காலம் சிறப்பாக இருக்கிறது. சித்திரை சுவாதி முடிஞ்சு அதுக்கு அடுத்தது இங்கே இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் வரும், கடைசி பாதம். கடைசி பாதம் வரும்பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதா அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். 10ஆம் வீடு அப்படின்னும் போது 10ஆம் வீட்டு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது ஆயில்யம் 1 போகுது, அதனுடைய அதிபதியும் புதன் அங்கே தான் இருக்கார். ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது செவ்வாய் அங்கே இருக்கிறார். அப்போ அந்த UPSC EXAM அப்படின்னும் போது அவங்க ப்ரிப்பரேஷன் கரெக்டாக பண்ணுறாங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் வந்து அங்கே லக்னாதிபதி அங்கே தான் இருக்கார். ஸோ ஆயில்யம் போகுது, ஆயில்யம் புதன் அங்கே தான் இருக்கார், செவ்வாயும் அங்கே தான் இருக்கார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இவங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏஎல்பிக்கு கடைசி பாதம் விசாகம் 3ஆம் பாதம், விசாகம் 3ஆம் பாதம் செல்லும் போது இங்கே உத்திராடம் 1 கடைசியாக போகும். அப்போ அந்த நேரத்தில் வேலை வாய்ப்பு இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது திருமணம் இப்போது சுவாதி விசாகம் 1 அப்படின்னும் பொழுது இங்கே வரும். அதாவது இந்த இடத்துல விசாகம் குருன்னா 1. ஸோ விசாகம் 1ல் இவங்க அடுத்த ஆண்டு 9/5 அடுத்த ஆண்டு திருமணத்துக்கான ஆண்டு. ஆனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு இந்த கடைசி நட்சத்திர புள்ளி விசாகம் 3ஆம் பாதம் கடைசி புள்ளி போகும்போது தாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதாவது இன்னொரு 3 ஆண்டு 2028 தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.